வாழ்க வையகம். நண்பர்களே, magic mind அப்படிங்கிற பேரில் ஒரு மூன்று நாள் healer baskar ஆகிய நான் நேரடியாக நடத்தும் ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. டிசம்பர் மாதம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போதில் ஆழியாரில். இந்த வகுப்பு மூன்று நாளும் நான் நேரடியாக நடத்துவேன். இந்த வகுப்புடைய பெயர் magic mind, மாயாஜால மனம். அதாவது என்னென்னா, இந்த வகுப்புடைய நோக்கம் என்னென்னா, மனம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயத்தையும் மூன்றே நாளில் கற்றுக்கொள்ளும் ஒரு அருமையான வாய்ப்பு. மனசில் எத்தனை வகை இருக்குது, மேல் மனம், நடுமனம், கீழ் மனம், இதில் எப்படி ரெக்கார்ட்ஸ் ஆகுது, மனம் நம்மளை ஏன் வந்து துன்பப்படுத்துது, டென்ஷன், கோபம், பயம் ஏன் வருது, அது எங்கே பதிவாகுது, இப்படி மனம் சம்பந்தப்பட்ட முழுமையான புரிதல். இந்த வகுப்பு மனதுக்காக ஸ்பெஷல் வகுப்பு, நேரடி வகுப்பு. டிசம்பர் மாதம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போது பொள்ளாச்சி பக்கத்தில் ஆழியாரில் ஒரு இயற்கையான சூழலில் healer baskar ஆகிய நான் மூணு நாளும் நான் மட்டும்தான் நடத்துவேன் இந்த வகுப்பை. இது எதுக்குன்னா, மனம் சம்பந்தப்பட்ட ஒரு முழுமையான புரிதல் ஏற்படுறதுக்காக இந்த வகுப்புங்க. எனவே இந்த வகுப்பில் நீங்கள் வந்து வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்கங்க. இந்த வகுப்புக்கு தங்குவதற்கு உணவு, வகுப்பு எல்லாமே சேர்த்து கட்டணம் மூன்று நாளைக்கு ஒரு நபருக்கு ஐயாயிரம் ரூபாய்.
இது வந்து மொத்தமாக ஒரு அதிகபட்சம் நாற்பது பேர் மட்டும்தான் கலந்துக்க முடியும். எனவே முதலில் பதிவு செய்பவர்களுக்கு இந்த வாய்ப்பு வழங்கப்படும். எனவே ஒரு மூன்று நாளில் மனம் சம்பந்தமாக த magic mind அப்படிங்கிற மாயாஜால மனம் அப்படிங்கிற வகுப்பில் கலந்துக்கங்க. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் பேர் கொடுத்து பதிவு பண்ணிக்கங்க. ஐயாயிரம் ரூபாய் செலுத்தி நீங்கள் பதிவு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான அனுமதி கிடைக்கும். ஒருவேளை இந்த ஆன்லைன் மூலமாக பதிவு செய்ய தெரியாத நபர்கள் மட்டும் double eight seven zero triple six nine double six அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்துக்கங்க. த magic mind அப்படிங்கிற மாயாஜாலம் மனம் அப்படிங்கிற மூன்று நாள் நேரடி வகுப்பு டிசம்பர் மாதம் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொம்போதில் ஆழியாரில். வாருங்கள் நண்பர்களே, வந்து கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.